வணக்கம் மக்களே. முதல் டி டுவெண்டி மேட்ச் இந்தியா அபாரமா ஏழு விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. பன்னெண்டு ஓவர்லயே இங்கிலாந்து அணியை முடிச்சிட்டாங்க. அபிஷேக் சர்மாவோட அதிரடியான ஆட்டத்துல இந்தியா அபாரமான வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்காங்க. அபிஷேக் சர்மா ஃபார்முக்கு வந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த சவுத் ஆப்பிரிக்கா டி டுவெண்டி சீரீஸ்ல அபிஷேக் சர்மா பெருசா ரன்கள் சேர்க்காத நிலையில இந்த இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டி டுவெண்டி மேட்ச்ல சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. ஒரே மேட்ச்ல எட்டு சிக்ஸர் அடிச்சிருக்காரு, மிரட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். முப்பத்தி நாலு பந்துகள்ல எழுபத்தி ஒன்பது ரன்கள் குவிச்சிருந்தாரு. இருநூத்தி முப்பத்தி ரெண்டு ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி இருக்காரு அபிஷேக் சர்மா. அஞ்சு போர் அடிச்சிருக்காரு. ஒரு பதிமூணு பந்துகள்ல இங்கிலாந்து அணியை காலி பண்ணி விட்டுருக்காரு. அறுபத்தெட்டு ரன்கள் சிக்ஸர் மற்றும் பவுண்டரி மூலமா மட்டுமே அடிச்சிருக்காரு. இங்கிலாந்து நூத்தி முப்பது ரன்கள் அடிச்சிருந்தாங்க. அதை ஈஸியா இந்தியா சேஸ் பண்ணி வின் பண்ணிருந்தாங்க. இப்போ இந்த சூழல்ல இரண்டாவது டி டுவெண்டி மேட்ச் ராஜ்கோட்ல நடக்க போகுது. முதல் டி டுவெண்டி பிளேயிங் லெவன்லயே கான்ட்ரவர்சி எழுந்துச்சு. ஏன் முகமது ஷமிய உள்ள கொண்டு வரல, வாஷிங்டன் சுந்தர உள்ள கொண்டு வரல அப்படின்னு. ஏன்னா தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி மற்றும் பிஷ்னாய் உள்ள இருந்தாங்க. ரெண்டு பேருமே ஸ்பின்னர்கள் தான். இவங்க ரெண்டு பேரையும் உள்ள கொண்டு வந்தனால ஷமி மற்றும் வாஷி உள்ள வரல. ஷமிக்கு இன்னும் காயம் சரிவர குணம் ஆகல. என்னதான் அவரு அணியில இணைஞ்சு இருந்தாலும் பிராக்டிஸ் செக்ஷன்ல முதல்ல பால் போட தடுமாறி இருக்காரு. போக போக கொஞ்சம் கொஞ்சமா வேகத்தை இன்க்ரீஸ் பண்ணிருக்காரு ஷமி. அதனால அவருக்கு PLAYING LEVENல வாய்ப்பு கொடுக்கல. பெவிலியன்ல உட்கார்ந்துட்டு நம்மளால மேட்ச் ஆட முடியலன்னு ஃபீலிங்கா பாத்துட்டு இருந்திருப்பாரு. அதே மாதிரி பிஷ்னாய்க்கு பவுலிங் மட்டும் தான் தெரியும், பேட்டிங் தெரியாது. ஃபீல்டிங்கும் அந்த அளவுக்கு பண்ணல. ஆனா வாஷி சூப்பரா ஃபீல்டிங் பண்ணுவாரு, ஆஃப் ஸ்பின் போடுவாரு. லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் வராரு அப்படின்னா ஆஃப் ஸ்பின் ரொம்பவே முக்கியம் இல்லையா? ஆனா அவரை உள்ள கொண்டு வரல. Same time full time fast bowler Arshdeep சிங்கை வச்சே மேட்சை கொண்டு போனாரு ஸ்கை. hardik pandya ஆல்ரவுண்டர், அவரால் ஃபுல்லா பவுல் பண்ண முடியாது, இன்ஜுரியாக வாய்ப்பு இருக்கு. இதுதான் விமர்சனத்தை எழுப்பியிருக்கு. ஏன்னா ஷமி எந்த ஃபார்மேட்ல இருந்தாலும் பால் போடுவாரு, சூப்பரா ஸ்விங் பண்ணுவாரு, நல்ல வேகத்துல பால் போடக்கூடிய ஒரு பவுலர். அவரை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ரசிகர்களுக்கு இது ஏமாற்றத்தை தான் கொடுத்துச்சு. கொல்கத்தா ஆடுகளம் ஸ்பின்னுக்கு சாதகமா இருந்ததுனால ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் மூணு ஸ்பின்னர்ஸோட இந்திய அணி களம் இறங்கினாங்க. இதுல பாண்டியாவுக்கு நியூ பால்ல பவுலிங் போடுற பொறுப்பை ஸ்கை கொடுத்திருக்காரு. மூணு ஸ்பின்னர்களை இறக்குனது நல்ல பலனை கொடுத்திருக்கு. இப்போ அடுத்த டி டுவெண்டி தொடருக்கு PLAYING LEVENல பெருசா எதுவும் மாற்றம் இருக்க போறது கிடையாது. ஆனா பிஷ்னாய் தேவையில்ல, ராஜ்கோட் மைதானம் கொஞ்சம் வேகபந்து வீச்சுக்கு சாதகமா இருக்கும். அப்ப பிஷ்னாயை தூக்கிட்டு முகமது ஷமியை PLAYING LEVENல கொண்டு வரலாம். அதே மாதிரி ஜூரலுக்கு பதிலா ருத்ராஜ உள்ள கொண்டு வரதா தகவல் வெளியாயிருக்கு. ருத்ராஜோ இப்போ தோனியோட அறிவுரையின் பேர்ல விக்கெட் கீப்பிங் பயிற்சி எடுத்துட்டு வராராம். அதனால ஜூரலுக்கு பதில் இப்போ ருத்ராஜ்க்கு வாய்ப்பு கொடுக்க போறாங்க. டி டுவெண்டி ஸ்குவாட் அறிவிச்சப்போ ஸ்கை ருத்ராஜை ஏன் எடுக்கல அப்படின்னு வாக்குவாதம் பண்ணதா தகவல். அஞ்சு டி டுவெண்டி போட்டிகள்ல மூணு போட்டிகள்ல இந்தியா வெற்றி பெற்றா தொடர கைப்பற்றிடுவாங்க. அப்போ அடுத்து ஆட போற மூணு மேட்ச்ல பெஞ்ச்ல இருக்க பிளேயர்களுக்கு கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கும். அதுல ருத்ராஜ் ஆடுவார்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி கம்பீர் மற்றும் ஸ்கை கூட்டணியில இதுவரைக்கும் எட்டு போட்டிகள்ல விளையாடி இருக்காங்க இந்திய அணி. எட்டு போட்டிகளுமே வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.